தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல் புதிர்களை விடுவித்தல். அவன் இயேசுவே கிறிஸ்து என்று வேத வாக்கியங்களை கொண்டு திருஷ்டாந்தப்படுத்தினான். அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் வசனம் 28. இன்றைய தினம் இதை குறித்து நாம் தியானிப்போம். இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் ஒரு எழுத்தாளராக அல்லது ஒரு கதையை வடிவமைக்கக்கூடியவராக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு புதிதாக ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்குறீங்க. அவர் வந்துட்டு நல்ல திறமைசாலியாகவும் பகுத்தறிவு உடையவராகவும் பயங்கரமான தடவியல் ஆராய்ச்சியாளராகவோ இல்லை உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவரை நீங்கள் சித்தரித்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பிரபலப்படுத்துறீங்க. இது வெறும் கதாபாத்திரம்தான். இந்த கதாபாத்திரம் ஆனால் உண்மையில் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. அது உண்மையாக இருக்குன்ற அளவுக்கு, இப்படிப்பட்ட ஒரு நபர் வாழ்ந்திருந்தாருன்ற அளவுக்கு இந்த கதாபாத்திரத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த கதையை வாசிக்கிறவங்களுக்கு இன்னும் அதை படிக்கணும் அப்படின்ற ஆர்வத்தை தூண்டுவது மாத்திரம் அல்ல, அப்படிப்பட்ட நபர் ஒருவர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார், முன்னொரு காலத்தில் வாழ்ந்தார் அப்படின்ற ஒரு பிம்பத்தையும் நாம் வைக்கக்கூடியவர்களாக இருப்போம். அது மிகப்பெரிய ஒரு பிரபலமாக மாறிவிடும். காரணம், ஒரு சின்ன கதாபாத்திரம் இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கின்ற மாதிரி நம்ம காண்பிக்கின்ற போது நம்ம எழுதக்கூடிய கதையினுடைய அந்த சுவையை பொறுத்து இருக்கின்றதை பார்க்குறோம். வேதாகமத்தில் நம்ம கவனித்து பார்த்தோம் அப்படின்னா, நாம் சரியாக ஆராய்ந்து படித்தோம் என்று சொன்னால், மேசியா என்கின்றவர் ஒரு கதாபாத்திரம் அல்ல, மாறாக அவர் இயேசு கிறிஸ்து தான் என்பதை நாம் கண்டுபிடித்து கொள்ள முடியும். பழைய ஏற்பாட்டினுடைய தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் மரியாளின் குமாரனில் மட்டுமே நிறைவேறதை நம்ம என்ன பண்ணிக்க முடியும், புரிந்து கொள்ள முடியும். அவர் தான் இயேசு அப்படின்றத நம்ம என்ன பண்ண முடியும், ரொம்ப எளிமையாக புரிந்து கொள்ள முடியும். அதைத்தான் பழைய ஏற்பாடு தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருக்கிறது. பழைய ஏற்பாடில் முதல்ல நம்ம ஆபிரகாம் அழைக்கும் போது தேவன் அவருக்கு வாக்குறுதி கொடுக்கும்போது உன் சந்ததிக்கு அப்படின்னு தான் சொல்லி அழைக்கிறார். அப்போது அந்த சந்ததி யார் அப்படின்னு சொன்னால், கர்த்தராகிய நம்முடைய தெய்வமாகிய இயேசு கிறிஸ்து தான் அந்த சந்ததி என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அவர்தான் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இதைத்தான் ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தமாக கொடுத்தார் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். இன்னும் குறிப்பாக இயேசு கிறிஸ்துவனுடைய காலத்தில் இயேசு கிறிஸ்து எருசலேமுக்குள்ளே வரும்போது அங்கிருந்த மக்கள் எல்லாருமே அவரை தாவீதின் குமாரனே என்று சொல்லி தான் அழைக்கக்கூடியதை நம்ம பார்க்கின்றோம். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால், பேதுரு இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிற்பாடு பெந்தகோஸ்தே நாளப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், யூதர்கிட்ட பிரசங்கிக்கும் போது தாவீதை குறித்து தைரியமாக பேசுறதுக்கு எனக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க, தாவீது ஒரு தீர்க்கதரிசி, உன் சந்ததியில் சிங்காசனத்தின் மேலே வீற்று இருக்கிறதுக்கு மாம்சத்தின்படி ஒருத்தர் என்ன பண்ணுவார், எழும்ப பண்ணுவேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அவர் தான் கிறிஸ்து என்பதையும் அவர் அங்கு பகிரங்கமாக பிரசங்கிக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை நம் வேதாகமத்திலே வாசிக்க முடியும். நம்ம வேத வசனத்தை சற்று கூர்ந்து கவனித்தோம் என்று சொன்னால், அதை சரியாக ஆராய்ந்து படித்தோம் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து தான் உலகத்தின் இரட்சகர். அவர்தான் ஜனங்களை மீட்டெடுக்கக்கூடிய மேசியாவாக இந்த பூமியிலே அவதரித்தார் என்பதை நாம் என்ன பண்ணிக்கலாம், புரிந்து கொள்ள முடியும். வேதாகமம் எங்கும் அதை பற்றின தகவல்கள், குறிப்புகள் அதிகமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்று சொன்னால் புதிர்களை விடுவித்தல் அப்படின்னா பழைய ஏற்பாடை நீங்கள் கொஞ்சம் திறந்து நிறையா படிச்சிங்க அப்படின்னு சொன்னால் இயேசு கிறிஸ்து தான் நம்மளுடைய மேசியா என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அவர் எதற்காக வந்தார் என்கின்ற நோக்கத்தை எல்லாம் நாம் புரிந்து கொள்ள முடியும். அவர் அதிகமாக வாக்குத்தத்தங்களை பழைய ஏற்பாடில் கொடுத்துருக்காங்க. அது யாரை பற்றி சுட்டி காண்பிக்குது அப்படின்றதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். இப்போ என்ன புதிர்களை நீங்கள் விடுவிக்க போகிறீங்க அப்படின்றத சற்று யோசித்து பாருங்கள். அநேகர் பழைய ஏற்பாடு வேணவே வேணாம்னு சொல்கிறாங்க. ஆனால் பழைய ஏற்பாடு இல்லைன்னா இயேசுவே இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசுன்ற ஒரு நபரை நாம் தெரிந்து கொள்ளவே முடியாது. அவரை மேசியாவாக நாம் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது, தெய்வனாகவும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பழைய ஏற்பாடு இருக்கிறனால தான் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக நாம் ஏற்றுக்கொள்கிறோம். காரணம், தெய்வ தன்மையிலிருந்து மனிதனாக பிறந்து நம்மை மீட்டெடுக்கின்ற சான்று பழைய ஏற்பாடில் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆகையால் வேதாகமத்தை நன்கு படித்து அதில் உள்ள புதிர்களை கட்டவிழ்ப்பதற்கு பரலோகத்தின் பரிசுத்த ஆவியானவராலே அதை புரிந்து கொள்வதற்கேற்ற ஞானத்தை கேளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாராக. இன்றைக்கான மருத்துவ செய்தி, பப்பாளி பழம். பப்பாளி பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது, தாது பொருட்கள் அதிகமாக இருக்குது, நார்ச்சத்துக்கள் அதில் அதிகமாக இருக்குது, வைட்டமின்கள் இதில் அதிகமாக இருக்குது. இந்த பப்பாளி பழம் சாப்பிட்றதுனால கண்ணுக்கு தேவையான சத்துக்களை அதிகரித்து கொடுக்குது. அடுத்து புற்றுநோய் வராமல் தடுப்பதற்கு அது உதவியாக இருக்குது. நம்மளுடைய முகம் பளபளப்பாக இருப்பதற்கு அது உதவி செய்யுது அப்படின்றத பார்க்குறோம். அடுத்து உடல் எடையை சரியாக வைத்துக்கொள்வதற்கு அது உதவி செய்கிறது அப்படின்றத பார்க்குறோம். இப்படிப்பட்ட பப்பாளி பழத்தை நாம் சாப்பிடுவோம், ஆரோக்கியமாக வாழ்வோம், தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென்.